Salem மாவட்டத்தில் கொள்ளை சம்பவம் அடிக்கடி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சீரகப்பாடி பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி கடந்த சில தினங்களுக்கு முன்பு உறவினர் வீட்டு திருமணத்திற்கு சென்றுள்ளார். நிகழ்ச்சி முடித்து வீடு வந்த கணேசன் வீட்டு கதவு உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் இருந்த 6 பவுன் நகை, 2 லட்சம் பணம் இவை திருடு போனது என்று தெரிவித்திருந்தது. இந்த சம்பவம் குறித்து கணேசன் காவல்துறையில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் ஆட்டையம்பாட்டி காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். காவல்துறையின் முதல்கட்ட விசாரணையில் இந்த கொள்ளை சம்பவம் போல் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தங்கவேல் என்பவரது வீட்டில் கொள்ளையடிக்க முகமூடி கொள்ளையர்கள் டவுசர் அணிந்து கொண்டு அரை நிர்வாணமாக சுற்றியுள்ளனர். அப்போது திடீரென வீட்டில் அலாரம் அடித்ததால் திரும்பி சென்றுள்ளனர். மேலும் அங்கு சிசிடிவி கேமரா இருப்பதையும் கொள்ளையர்கள் பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். இது தொடர்பாக காட்சிகள் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவாகி இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து காவல்துறையினர் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். டவுசர் மட்டும் அணிந்த கோலத்தில் கொள்ளையர்கள் முகமூடி அணிந்தபடி ஊருக்குள் வந்து கொள்ளையடிக்கும் சம்பவம் தொடர்பான வீடியோ வெளியாகி பொதுமக்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.